காலை 5 மணி அளவில் அமிர்தசரஸின் காசா கண்டோன்மெண்ட் பகுதியில் பாகிஸ்தான் அனைத்து ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தியதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, நேற்று இரவு முதலே பூஞ்ச் பகுதியில் ட்ரோன்கள் மூலமாக பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக இந்திய ராணுவம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ராணுவம் இந்திய எல்லை பகுதிகள், அதாவது ஜம்மு அண்ட் காஷ்மீர், ராஜஸ்தான், அதே போல பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த எல்லை பகுதியில் தொடர்ந்து ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்தி இருப்பதை நேற்றைய தினம் வெளியுறவுத்துறை அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து உறுதிப்படுத்தியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக நேற்று இரவு தொடர்ச்சியாக இந்த பஞ்சாப் எல்லை பகுதியில், அதே போல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து சம்பல், பூஞ்ச் ஆகிய பகுதிகளில் வந்து தொடர்ச்சியான இந்த ட்ரோன் தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் வந்து செய்துட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக இதை வந்து அழிக்கக்கூடிய விதமாக இந்திய ராணுவம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு அதில் வந்து வெற்றியும் பெற்றிருக்கிறது. அதே போல ஏவுகணைகளையும் பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் செய்திகள் வந்து வெளியாக இருந்துச்சு. அத்தகைய ஏவுகணைகளையும் வந்து இந்திய ராணுவம் வந்து சாதுரியமாக பயன்படுத்தி அத்தகைய அந்த ஏவுகணை தாக்குதலை வந்து முழுமையாக தடுத்து நிறுத்தியிருக்கிறது. குறிப்பிட்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துடைய முதலமைச்சரே வந்து தன்னுடைய வீட்டுக்கு அருகிலே பலத்த இந்த சத்தங்கள் கேட்பதாகவும் நேற்றிரவே வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்க வாயிலாக வந்து குறிப்பிட்டிருந்தார். அதே போல பஞ்சாப் மாநிலத்தில் 3 பேர் வந்து இந்த ட்ரோன் தாக்குதலின் காரணமாக வந்து காயமடைந்திருப்பதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதே போல அதிகாலை முதலே வந்து பூஞ்ச் உள்ளிட்ட மிக முக்கியமான ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதிகளில் வந்து பாலாமோ ஆகிய பகுதிகளில் வந்து தொடர்ச்சியான இந்த ட்ரோன் தாக்குதலை வந்து இந்திய ராணுவம் வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியிருப்பதாக இந்திய ராணுவம் தரப்பிலிருந்தே வந்து வெளியிடக்கூடிய அந்த செய்திகளானது வந்து குறிப்பிட்டிருக்கிறது. இது தொடர்பாக இன்று காலை 10:30 மணி அளவில் இந்திய ராணுவம் சார்பாக மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு தொடர்பான விஷயங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஜீவபாரதி, ஏற்கனவே போர் ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்தியா சார்பாகவும் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டும் வருகின்றது. இரவு முழுவதும் பாகிஸ்தான் இந்த ட்ரோன் தாக்குதல் மூலமாக இந்தியா மீது ஒரு பெரிய தாக்குதல் நடத்திய நிலையில் அது தற்பொழுது முறியடிக்கப்பட்டும் உள்ளது. இன்று காலை கூட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோடு ஒரு நீண்ட நெடிய ஆலோசனையும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்தியாவின் அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறாக இருக்கும்?
இடையேயான பிரச்சனை அப்படிங்கிற ஒரு பக்கம் தாண்டி அடுத்த கட்டமாக IMF சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிதி முகமையிடம் மிக முக்கியமான முறையீட்டை வந்து இந்தியா செஞ்சிருந்தது. பாகிஸ்தானுக்கு கடன் உதவிகள் வந்து வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த அந்த மிக முக்கியமான கூட்டத்தை வந்து இந்தியா வந்து புறக்கணிச்சிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக பாகிஸ்தானுக்கு கிட்டத்தட்ட 8,000 கோடி அளவுக்கான ஒரு அந்த மிக முக்கியமான நிதியை வந்து IMF வந்து வழங்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இந்தியாவினுடைய ஒரு ஒரு அடுத்த கட்ட ஒரு ஒரு நடவடிக்கையாக நம்ம பார்த்தாலும் கூட அடுத்ததாக நேரடியாக இந்த இராணுவம் தொடர்பான பிரச்சனைகள், இராணுவம் வந்து பாகிஸ்தான் ராணுவம் இந்திய பகுதிகளை தொடர்ச்சியாக தாக்கிட்டு வரக்கூடிய நிலையில மக்களுடைய பாதுகாப்பை தான் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்தியா பார்க்கிறது. அதன் காரணமாக இன்னுமே வந்து பாகிஸ்தான் மீதான தாக்குதல்களை வந்து அடுத்த கட்டத்திற்கு இந்தியா வந்து எடுத்து செல்லவில்லை. காரணம் வந்து சிவில் விமான போக்குவரத்தை வந்து இனிமே பாகிஸ்தான் வந்து தடுத்து நிறுத்தாமல் தொடர்ச்சியாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில அது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அது அந்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து குறிப்பிட்டு பேசியதற்கு பிறகாகத்தான் அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து இந்தியா எடுத்து செல்லும்.
ஜீவபாரதி, அதே போன்று இந்தியாவில் 32 விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. இது குறித்தாக இந்திய கர்னல் பேசும்பொழுது கூட பாகிஸ்தான் பயணிகளை குறிவைத்து ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறது என்ற ஒன்று குறிப்பிட்டிருந்தார். இந்த வேளையில் அடுத்தடுத்த பஞ்சாப் பகுதி போன்ற எல்லைப் பகுதியினுடைய தாக்குதல் இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் அத்துமீறுவதை இந்தியா எவ்வாறு இதனை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும்? நீங்கள் சொல்வதைப் போலவே நிதி அமைப்புகளும் அவர்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. இது குறித்தான உலக நாடுகளோடு இந்தியாவின் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எவ்வாறாக இருக்கும்?
உலக நாடுகள் நேற்று இரவு அமெரிக்கா சார்பில் அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையிலிருந்து அளிக்கப்பட்ட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தானது வந்து முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இரண்டு நாடுகளுக்கு ஏற்பட்டு வரக்கூடிய அந்த பதற்றத்தை வந்து தணிக்க வேண்டும். இரண்டு நாட்டினுடைய வெளியுறவு செயலாளருடன் தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலாளருடன் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், இரண்டு நாடுகளுடைய அந்த வெளியுறவு செயலாளருடன் தொடர்பில் இருப்பதாகவும் வந்து வெள்ளை மாளிகை வட்டாரமானது வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல அடுத்த கட்டமாக மற்ற நாடுகள், அதாவது இப்போ மத்தியஸ்தம் செய்வதற்கு எந்த ஒரு நாடுகளும் வந்து முன்வராத நிலையில வந்து அமெரிக்கா மற்றும் இத்தகைய ஒரு விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டங்களாக இன்றைய தினம் இந்த 10:30 மணிக்கு நடைபெறக்கூடிய அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அடுத்த கட்டமாக பாகிஸ்தான் மீதான என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை தாக்குதல்களை வந்து இந்தியா மேற்கொள்ள போவது என்பது தொடர்பான விரிவான விளக்கத்தை இந்தியா வந்து வழங்கியிருக்கிறது.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி.